அந்த மாப்பிள்ளையோட மாப்பிள்ளை கிடையாது. இவரை வச்சு செய்.
பாத்துக்கோ. ஆமா சரி மருமகனே, என்ன மாமா கேட்கணும்.
அவுட் விடு, அவுட் மைக்கு.
இப்பதான் பாயிண்ட்டுக்கு வந்திருக்காரு.
ம்மா
சரி மருமகனே, எதுக்கு ஒண்ணு இருக்கா? என் பிள்ளைக்கு வேற வழி இல்லை, வேற வழி இல்லை.
மாப்பிள்ளை கிடைக்கல.
மாப்பிள்ளை கிடைக்க மாட்டேங்க, வார வாரத்து சரியில்லை. ஆமா ஆமா, என் மாப்பிள்ளை லூசு முண்டை.
ஏன் இங்க என்ன சோழி? இங்க என்ன சோழி உனக்கு?
ஆமா
ஏன் வா தருவா,
ஐயா, வட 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 வடவே தந்துடணும்னே.
தருவானே வீட்டுக்கு போகல தருவேன்.
அது இருக்கட்டும். மைக்க படி. எம்மோ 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 எம்மா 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 அடி எம்மா எம்மா அடி எம்மம் எம்மா எம்மா.
எப்பா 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 எப்பா
இப்பதான் வாயில கையை வச்சுக்கிட்டு இப்படி ஆடுறாரு பத்தியா? பாத்துக்கோ. அடி எம்மா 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 அடி எம்மா எம்மா அடி எம்மா எம்மா.
எப்பா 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 எப்பா.
அந்த பிள்ளைய முத்த போலிதா? ஒரு வேதனை தெரியுது எனக்கு, அவசரப்படாதீங்க. என்ன சாம கூட முடியல, ஆடெல்லாம் கெட்டி கிடக்கல. என்ன
இந்த பொண்ணு என்ன ஒரு பல்ட்டி அடிக்க சொல்ல வர
சீர்வாரு சீர்வாரு.
ஒருத்தர் அடிக்க சொல்லு. அதெல்லாம் செய்ய மாட்டேன். குட்டிக்காரன் அடிக்க சொல்லலாம்.
ஆமா. ஓ உள்ள சட்டி போட்டு சிந்த சிந்த டவுசர் போட்டிருக்கிறதா?
ஆமா, இந்த பொண்ணு வரணும்ல. சட்டி போட்டிருக்கிறா? சட்டி சட்டி போட்டுக்கிறா?
அப்ப ஓ எப்படி
அப்ப அடிக்க சொல்லு. இப்படி இங்க உள்ள குட்டிக்காரன் அடியும்.
கொட்டி கொட்டி போயிருவோம். சரி அம்மா நோய் இதான் மர்மமே.
ஏதோ மருமகனா?
ஆமா மர்மம் வந்திருக்காரு.
சரி மருமகன் வாங்க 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 வாங்க, இதை சாப்பிடுங்க பிள்ளை, இதைத்தான் சாப்பிடுங்க.
ஏத்தா ஏத்தா ஏத்தா.
ஏன் மருமகனே, ஏன் மருமகனே, ஏன் மருமகனே, மருமகனே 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 மருமகனே. மாப்பிள்ளை சூப்பர் சூப்பர் மாப்பிள்ளை.
எப்படி இருக்காரு? இதான் மருமவன். சரி இருக்கட்டும். அம்மா மருமகன் என்ன படிச்சிருக்காரு தெரியுமா?
ஏண்டா மருமகன் என்ன பிடிச்சிருக்காரு?
இவர் படிப்பு தெரியுமா?
இவர் படிப்பு என்ன?
இவர் வேலை தெரியுமா?
இவர் வேலை என்ன?
உன் மருமகன் வேலை பார்க்காரு,
ஏன் மருமகன் 10 ரூபா கொடுத்தா ஒரு போடு, 20 ரூபா கொடுத்தா 2 போடு போடுவாரு.
செத்துருவா புள்ள.
ஏல டாக்டர் வேலை ஊசி போடுதாருல.
டாக்டர் வேலை.
ஆமா, இவர் என்ன வேலை பார்க்காரு?
இவர் என்ன வேலை பார்க்காரு தெரியுமா? உலகத்துல யாரு பார்க்காத வேலை, உலகத்துல யாரு பார்க்காத வேலை.
இவர் வேலையே இல்லாமலாம் இருக்காரு. என்ன வேலை?
7 இன்ச்சில போட்டு அடிக்குவாரு.
7 இன்ச்சு ஒரு இன்ச்சுக்கே வழி இல்லையா? 7 இன்ச்சுல போட்டு.
ஆமா, 7 இன்ச்சில போட்டு அடிக்குவாரு.
சரி, 7ல ஒண்ணு பண்ணா, 6ல ஒண்ணு பண்ணா,
7 6 வச்சு அடிப்பாரு, 3 4 5 வச்சு அடிப்பாரு, 5 வச்சு அடிப்பாரு, 4 வச்சு அடிப்பாரு, 3 வச்சு அடிப்பாரு, ரெண்டை வச்சு அடிப்பாரு, அவளை வச்சு அடிச்சிருவாரு.
அவன் வாயில வச்சு தேய்ங்கிற வாசம்ப. 5ல ஒண்ணு பண்ணா, 4ல ஒண்ணு பண்ணா, 3ல ஒண்ணு ரெண்டுல ஒண்ணு போனா உன் அம்மைய வச்சு அடிப்பாரு.
சரி, அது இருக்கட்டும்.
சரி, ஏண்டா என்ன வேலை?
ஏமா இன்னொரு வேலை பார்க்காரு. உன் மருமகன் வேலை பார்க்கான்,
வேலை ஏன் மருமகன் தான் சொன்னோம்ல.
இன்னொரு வேலை பார்க்கான் தெரியுமா?
என்ன வேலை?
முக்கியமான வேலை, ஜப்பான் நாட்டுல வேலை பார்க்காரு.
என்ன வேலை? என்ன ஜப்பான்ல பாக்காரு?
ஜப்பான் நாட்டுல பெரிய வேலை பார்க்காரு, யாருமே பார்க்காத வேலை.
என்ன வேலை பாக்காரு? ஏ நக்கி, என்ன வேலை? டாக்டரா?
இல்ல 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 இல்ல, கிடையாது.
போலீஸ் வேலையா? இன்ஜினியர் வேலையா? அப்ப ஓட்டுதாரா? அப்ப காட்டுதாரா? அப்ப என்ன வேலை?
உன் மரமும் போடுதார், ஊசி போடுதார்.
சரி, ஆமா,
ஏன் மரமும் ஜப்பான் நாட்டுல என்ன பார்க்க தெரியுமா?
என்ன வேலை பாக்காரு?
பொட்டை கோழி முட்டைக்கு மயிரை பிடிக்கிட்டு இருக்காரு.
முட்டைக்கு மயிறு கொடுக்குதாரா? முட்டைக்கு எதுல மயிறு?
இது என்ன காலம்?
இது கம்பியை விட்டு ஓட்டுற காலம்.
கம்ப்யூட்டர் காலம்.
அப்படியா?
உலகமே வல்லரசு நாடா ஆக போகுது. ஆமா, சரி மருமனே, அந்த ஏ உள்ள வா, உள்ள வாப்ல, அவனை லவ் பண்ணுதியா?
வேற ஒரு பாட்டு பிடிக்க சொல்லு.
அவனை லவ் பண்ணுதியா? உள்ள போயேன். அண்ணனா?
ஆமா அண்ணே.
அன்னையோட முடிஞ்சிடும். பாதவத்தி பாதவத்தி ஏ பாதவத்தி கீரவத்தோல. சரி அது இருக்கட்டும்.
இருபத்தால
சரி அது இருக்கட்டும். மருமோனே, அது யார்?
அது பொண்ணு. உங்க பொண்டாட்டி, உங்க பொண்டாட்டி.
உமர் பொண்டாட்டியா? அவ புருஷன் காதுல உடுந்து சுச்சுக்கிறோமே. சரி மருமோனே, ஓ தள்ளிப்போ.
அச பாக்குத பரிசு.
மருமோனே எப்படி கேட்கணும்? ஆஹா சரிதான். சரிம்மா, ரைட்டு ரைட்டு.
படி படி படி, பாட்டு படி. ஒரு ஆள் சொல்லிட்டா 9 ஆள் கை திறந்துருவாங்க.
அதெல்லாம் வைக்க கூடாது, அது அப்படிதான் இருக்கும்.
பாட்டு படி.
சரி அது
ஆமா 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 ஆமா, பாட்டு படி, பாட்டு படி.
சரி சரி அது இருக்கட்டுமா. பரவாயில்ல. பொம்பளை பிள்ளை அது எப்படி போடணும் தெரியுமா?
ஆமா பிள்ளை, எப்படி பண்ணும்?
சம்முன்னு போடணும்.
போட்டு போட்டு.
போடலாமா? புது வளையலை அரைச்சி தொண்டையில தான் நினைச்சு மாமா கிட்ட பேச போற மணி கண்ணக்கா.
தூங்காம விளக்க தூண்டி விட்டு எறிய விட்டு உன் முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா.
அந்த இந்திர சந்திரனும் மாமா வெள்ளை அறிவிச்சு நிக்க வேணும்.
அந்த நம்பை ஒரு வசையும் மாமனுக்கு தொண்டி கசஞ்சிரணும்.
காத்தாகி ஊத்தாகி மாமனை தழுவு கட்டிக்கணும்.
தூது வேலையில இறைச்சி தொண்டையில தான் நினைச்சி நானும் கூட பேச போற மணி கணக்கா.
நாள்தோறும் காத்திருந்தேன் நானே தவம் இருந்தேன் உனக்காகத்தான் கண்ணே உனக்காகத்தான்.
நாகோட மனசுக்குள்ள ஆசை வளர்த்துக்கிட்டே உன்னை பார்த்து தான் கண்ணே, உன்னை பார்த்து தான்.
அடி முத்துனக்கு இருக்கும் முத்தமும் தெளிய முறையிடலானோ.
சொக்கர கண்ணில சிக்கணும் என்ன சிறையிடலாமோ?
அடி முத்தமிட்டா மோசம் என்ன உண்டாகும்.
சத்தமிட்டா உன் நிலைமை என்னாகும்?
தூது வேலையில இறைச்சி தொண்டையில தான் நினைச்சி மாமன் கிட்ட பேச போற மணி கணக்கா.
ஊர் தூங்கு வேலையில நான் தூங்க போனதில்ல ஒன்னாலதான் கண்ணே ஒன்னாலதான்.
யார் பேச்சு கேட்டாலும் எங்காது கேட்பதெல்லாம் உன் பேருதான் மச்சான், உன் பேருதான்.
அடி ஊர் தூங்கு வேலையில நான் தூங்க போனதில்ல ஒன்னாலதான் கண்ணே ஒன்னாலதான்.
யார் பேச்சு கேட்டாலும் எங்காது கேட்பதெல்லாம் உன் பேருதான் மச்சான், உன் பேருதான்.
அடி இத்தனை நினைப்பு என் மேல இருந்து எட்டி போகலாமா?
10 12 கட்டுக்கு முன்னே ஓட்டி கொள்ளலாமோ?
அடி எத்தனை நாள் இப்படி மயங்கிறது?
பொட்டு வச்சு பூ முடிக்க நாள் இருக்கு, தூது வளையல இறைச்சி தொண்டையில தான் நினைச்சி மாமன் கிட்ட பேச போற மணி கணக்கா. தூங்காம நீ விளக்க தூண்டி விட்டு எரிய விட்டு உன் முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா, உன் முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா.
பரவாயில்ல பொம்பளை பிள்ளை. ஏம்மா தங்கச்சி, நான் எங்க போறேன் தெரியுமா?
ஏண்டா அண்ணாச்சி எங்க போடுற?
எங்க போறேன்?
ஏ எங்க போடுற?
எங்க போய்கிட்டு இருக்கேன்?
எங்க போய்கிட்டு இருக்க?
ஏமா எங்க அத்தம்மாவை பார்க்க போய்கிட்டு இருக்கேன்.
ஏண்டா அத்தை மாலை பார்க்க போய்கிட்டு இருக்கியா?
ஆமா,
எந்த ஊருக்கு போய்கிட்டு இருக்க?
எங்க போய்கிட்டு இருக்கேன் தெரியுமா?
எந்த ஊருக்கு போய்கிட்டு இருக்க?
மெட்ராஸுக்கு போறேன்.
மெட்ராஸுக்கு போற.
எங்க அத்தம்மா எங்க இருக்கா?
உன் அத்தை மகன் எங்க இருக்கா?
மெட்ராஸ்ல இருக்கா.
மெட்ராஸ்ல என்ன செய்தா?
மெட்ராஸ்ல புடிங்கிட்டு இருக்கா, வேலை பார்த்துட்டு இருக்கா.
அல என்னது உன் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா?
எங்க அத்தம்மாவை பார்க்க போய்கிட்டு இருக்கேன்.
சரி, எவ்வளவு போடுற?
எங்க அத்தம்மாவை பார்க்க எதெல்லாம் கொண்டு போய்கிட்டு இருக்கேன்? எங்க அத்தம்மாக்க போட்டா ஒரு ஆட்டுக்குட்டி, ஒரு கோழி குச்சி, மூணையும் போட்டுட்டு எங்க போறேன்?
போட்டா ஒரு ஆட்டுக்குட்டி, ஒரு கோழி குஞ்சு. எங்க போற?
நேர பஸ் ஸ்டாண்ட்ல போய் நிக்கேன்.
நின்னு எங்க?
எங்க? தென்காசி பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கேன்.
சரி,
எல்லா கூட்டத்துக்கு எக்கச்சக்கச்சக்கச்சக்கமான கூட்டம், எக்கச்சக்கச்சக்கச்சக்கமான கூட்டம்.
கூட்டம். சரி,
கூடுதல் எம்மா நிக்க இடம் கிடையாது, உட்கார இடம் கிடையாது, பஸ்ல தூங்கிட்டு போறாங்க.
ஆமாப்பா, ஆமா, தூங்கிட்டு போற.
ஏம்மா நான் என்ன செஞ்சேன்?
ஏண்டா என்ன செஞ்ச?
நான் இதை பிடிச்சி தூங்கிக்கிட்டு இருக்கேன், பஸ்ல போய்கிட்டு இருக்கேன்.
எதுல போய்கிட்டு இருக்க? ஓ பஸ்ல போய்கிட்டு இருக்க.
பஸ்ல போய்கிட்டு இருக்கும் போது அப்ப நான் கேட்பேன்,
போய்கிட்டு இருக்கும் போது உன் அம்மா உன்னை மட்டும் அழகா பெற்றிருந்தாலோ 10 மாப்பிள்ள கப்ப.
கேளு, சிந்தை பண்ணத கேளுமா.
ஏண்டா என்ன கேட்க?
உடனே என்ன கேட்க, அண்ணன் டிரைவர் என்ன பின்னால ஒரு ஆள் விழுந்துட்டாரு, வண்டியை நிப்பாட்டுங்க கேட்க.
டிரைவர் என்ன உழுந்துட்டாரு. சரி,
அவர் கேட்காம வண்டியை போய்கிட்டே இருக்கு.
போய்கிட்டே இருக்கு.
மறுபடியும் என்ன கேட்க, அண்ணன் டிரைவர் என்ன சடக்குன்னு வண்டியை நிப்பாட்டுங்க, பின்னால ஒரு ஆள் விழுந்துட்டாரு, நிப்பாட்டுங்க கேட்க.
என்ன கேட்க? டிரைவர் என்ன நிப்பாட்டுங்க. சரி, என்ன சொன்னாரு?
அவர் என்ன சொன்னார் தெரியுமா? கண்டக்டர் விசில் அடிச்சாதான் நான் நிப்பாட்டுவேன் கேட்காரு.
ஆமா, நீ என்ன செஞ்ச?
நான் என்ன செஞ்சேன் தெரியுமா? அண்ணாச்சி விழுந்தது கண்டக்டர் தான் கேட்டேன்.
சரி,
விழுந்ததே கண்ட்ரேட் தான் கேட்டேன்.
ஆமா.
சடக்குன்னு பிரேக்க போட்டார்.
பிரேக்க போட்டாரு.
போட்டோன்னு என்ன ஆச்சு?
என்னாச்சு?
என்ன ஆச்சு?
ஏ என்ன ஆச்சு?
எங்க அத்தை மக போட்ட ஒரு பாட்டி காலுக்குள்ள போயிட்டு, என் கோழி குஞ்சு ஒரு தாத்தா வேட்டுக்குள்ள போயிட்டு, நான் தேடிக்கிட்டு அலையுதேன்.
காலுக்குள்ள போயிட்டு, வேட்டிக்குள்ள போயிட்டு தேடிக்கிட்டு அலையுத,
எங்கே தேடுவேன் கேட்டு தேடிக்கிட்டு இருக்கேன்.
தேடிட்டு இருக்க.
தேடி இருக்கு எப்படி வருது?
எப்படி வருது?
நச்சுன்னு வருது.
மஞ்சட்டி மேட போட்டு மைக் செட்டி மாட்டினா, மாமாவை வளர்ச்சி போட புது திட்டம் தீட்டினா, ஆளான காலம் தொட்டு உனக்காக ஏங்கினா, அன்னாடும் தூக்கம் கெட்டு அருள்மூச்சி வாங்கினா, பச்சை கிளியே தன்னந்தனியே என்ன என்னாச்சி, உச்சந்தலையில் வச்ச மலரே வெப்போண்டாச்சி, மயங்காத மாலை மாத்த மாமே வந்தாச்சி, எனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான், என்னை விட உனக்குங்க மனசுக்கு பிடிச்சவ எவதான். நீ சூடும் பூவுக்காக நெடுங்கூந்தல் ஆடுது, நீ வைக்கும் பொட்டுக்காக நடுநெத்தி வாடுது, ஆத்தாடி ஒன்னத்தானே உயிர் நாடி தேடுது, காவேரி எங்கே போகும் கடல் வந்து கூடுது, பச்சை கிளியே தன்னந்தனியே இன்னும் என்னாச்சு, உச்சந்தலையில் மச்ச மலரே வெப்போண்டாச்சி, அடங்காத ஆசை கொண்டு நானும் போராட, எனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான், என்னை விட உனக்குங்க மனசுக்கு பிடிச்சவ எவதான். அவன் காப்பி கொடுத்தா 1.5 மணி நேரம் குடிப்பானே, குடுக்காது என் பயலுக்கு காப்பி.
சரி அது இருக்கட்டும்.
சரி.
பொம்பளை பிள்ளை தங்கச்சி வந்தவனையும் கெடுத்து விட்டாங்க.
ஏன்னா ஆம்பளை பிள்ளை ஏன்னா அண்ணாச்சி. ஆமா.
சரி அது இருக்கட்டும்.
போட்டும் போட்டும்.
ஏம்மா என்னாச்சு?
என்னாச்சு?
நேர வேட்டிக்குள்ள போகணும்.
என்னது வேட்டிக்கிழவு?
வேட்டிக்குள்ள போய் இங்க கோழி குஞ்சு நிக்கி.
கோழி குஞ்சு நிக்கி.
நான் என்ன கேட்கேன்?
நீ என்ன கேட்ட?
நீ யாருதான் என்ன கேட்ப?
நீ அந்த என்ன கேப்ப?
அந்த பையன்ட்ட கொடுங்க, எடுத்து கொடுத்தேன். ஏ வேங்க.
ஏலே பாரு, நான் என்ன கேப்பேன் கேக்குறியா? தாத்தா உங்க வேட்டியை நோடிக்கே கோழி குஞ்சு நிக்க நான் பிடிக்கட்டும் கேப்பேன்.
இதை நீ கேட்ப.
ஆமா. நீ என்ன கேப்ப?
நான் என்ன கேட்ட தெரியுமா?
நீ என்ன கேட்ட?
தாத்தா வேட்டியை தூக்கு குஞ்சை பிடிக்கட்டும்.
தாத்தா உன்னை சும்மா விட்டாங்க.
எப்படி கேட்ட நான் இது தப்பா பேசினானம்மா?
ஆமா, போட்டு நொறுக்கிருப்பாங்க.
என் மேல தப்பு எது இருக்கா?
தப்பு இல்லப்பா, நீ ஒண்ணுமே பேசலையே.
எது நான் தப்பா பேசிருப்பேனா? என்ன கேட்டேன்?
என்ன கேட்ட?
தூக்கம் குஞ்ச பிடிக்கணும்னு கேட்டேன்.
உன்னை சும்மா விட்டாங்களா?
இதுல இது தப்பு இருக்கா?
தப்பு இல்லையே.
இல்ல இது குற்றம் இருக்கா?
இல்லையே, கிடையாது.
கிடையாது. சும்மா இருப்பாரா?
என்ன செஞ்சாரு?
வாங்கி பலாருன்னு கொடுத்தார்.
அடிச்சிட்டாரு.
ஆமா தாத்தா, நான் கோழி குஞ்சை தான் கேட்டேன், ஒம்மரு குஞ்சை கேட்கல கேட்டேன்.
சரி தாத்தா, ஆமா சரி குடுத்து போடுற.
கோழி குஞ்சை பிடிச்சு கையில கொடுத்தார். நேர பாட்டி கிட்ட போறேன். நீ பாட்டி கிட்ட போய் என்ன கேட்ப?
நான் பாட்டிக்கிட்ட என்ன கேட்பேன்?
என்ன கேட்ப?
என்ன கேட்கணும் பாட்டி?
பாட்டி உங்க காலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க, எங்க அத்தை மக போட்ட உங்க காலை கீழே கிடக்கு, அதை எடுத்துக்கிறதையும் கேட்கணும்.
போட்டா எடுக்கட்டும் கேட்கணும். ஆமா ஆமா, அப்படிதான் கேட்கணும்.
நான் என்ன கேட்டேன்?
நீ என்ன கேட்ட?
பாட்டி காலை தூக்கு போட்டு எடுக்கட்டும்.
பாட்டி உன்னை சும்மா விட்டாளா பாட்டி?
விடுவாங்களா?
என்ன செஞ்சா?
விடுவாங்களா?
என்ன செஞ்சா?
கம்பை வச்சுட்டு கொடுத்துட்டாங்க. அற உடனே எங்க போறேன்?
காணாது. எங்க போற?
எங்க அத்தை மக போட்டா வாங்கிக்கிட்டு கோழி கொஞ்சம் எடுத்துக்கிட்டு ஆட்டுக்குட்டியும் பிடிச்சுக்கிட்டு ஏரோப்ளேன்ல போட்டு ஏற போறேன்.
வாங்கிக்கிட்டு எடுத்துக்கிட்டு குடிச்சுக்கிட்டு. ஆமா, எங்க
எங்க? ஏரோப்ளேன்ல போட்டு ஏற போறேன்.
அவ மேல ஏற போற?
ஏரோப்ளேன்ல ஏற போறேன்.
சரி, எப்படி வருது?
அப்ப ஒரு லவ் எப்படி ஒரு தெரியுமா?
ஓடு.
நான் சின்ன சின்ன போய்கிட்டே இருக்கணும் மறுமுறை. ஆமா. ஆடி மாமரத்து குயிலே பூ மஞ்ச இடு மயிலே, அடி மாமரத்து குயிலே பூ மஞ்ச இடு மயிலே, பார்க்காம போகாதம்மா ஓ வீர போகாதம்மா, அடி பார்க்காம போகாதம்மா ஓ வீர போகாதம்மா, அடி நேத்து கொடுத்த முத்தம் நெஞ்சு இறக்க முத்தம், ஒண்ணு ஒண்ணு கண்ணு கண்ணு இன்னும் கொண்டம்மா.
ஆமா, மரத்தை குயிலே போ மஞ்ச விடும் மயிலே, பார்க்காம போகாதையா, உன் வீரா போகாதையா, நேத்து கொடுத்த முத்தம் நெஞ்சில் இனுக்கு நித்தம், ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணும் இன்னும் குடியா. அடி மாமரத்தை குயிலே ஓ மஞ்ச விடும் மயிலே, பார்க்காம போகாதையா, உன் வீரா போகாதையா.
மை பூசும் கண்ணு பிள்ளை போய் பேசும் சின்ன பிள்ளை மாற போகாதோ.
கையாலே திட்டமிட்டு கண்ணாலே வட்டமிட்டு கண்ணா உன் தோல் சேர தேடும்.
அடி மை பூசும் கண்ணுக்குள்ள போய் பேசும் சின்ன பிள்ளை மாற போகாதோ.
கையாலே திட்டமிட்டு கண்ணாலே வட்டமிட்டு கண்ணா உன் தோல் சேர தேடும்.
அடி முந்தானில் பந்தலிட்டு நான் தூங்கவா,
300 முத்தம் ஒண்ணு நான் வாங்கவா,
அள்ளிக்கொண்டு நீயாச்சி நானாச்சி வா,
அங்க இக மோகத்தில் தேனாச்சி வா.
அம்மாடி சொல்லல தேனாச்சி வா.
அடி மாமரத்தை குயிலே பூமஞ்ச விடும் மயிலே, பார்க்காம போகாதையா, உன் வீரா போகாதையா.
மானம்னா மானம் இல்ல நின்னா மீனும் இல்ல ராசாத்தி கண்ணென்ன கண்ணோ.
நானும் தான் நானும் இல்ல, நீயும் தான் நீயும் இல்ல, நீ எங்கு நான் எங்கு உண்டோ.
அடி மானுன்னா மானும் இல்ல மீனுன்னா மீனும் இல்ல ராசாத்தி கண்ணென்ன கண்ணோ.
நானும் தான் நானும் இல்ல, நீயும் தான் நீயும் இல்ல, நீ எங்கு நான் எங்கு உண்டோ.
அடி நீ போகும் பாதையில என் பாததான்.
ஆனா நீ பார்க்கும் பார்வையெல்லாம் என் பார்வைதான்.
அடி நீ போகும் பாதையில என் பாததான்.
ஆனா நீ பார்க்கும் பார்வையெல்லாம் என் பார்வைதான்.
முட்டு சத்தம் நான் கேட்கும் சங்கீதம் தான்.
தொட்டில் சத்தம் நான் தேடும் சந்தோஷம்தான் சந்தோஷம்.
சங்கீதம் சந்தோஷம் நான் பாடலாம்.
அடி மாமரத்தை குயிலே பூமஞ்ச விடும் மயிலே பார்க்காம போகாதையா, ஓ வீரா போகாதையா.
பரவாயில்ல பொம்பளை பிள்ளை.
ஏன்னா ஆம்பளை பிள்ளை.
போற என்னாச்சு?
ஏ என்னாச்சு?
பிளேன்ல ஏறி போய் எங்க இறங்குது?
எங்க இறங்குத?
பிளேன் போய்கிட்டு இருக்கு.
போய்கிட்டு இருக்கு, வேகமா போய்கிட்டு இருக்கு.
பிளேன் வேகமா போய்கிட்டு இருக்கு. மேல ஒசக பறந்துகிட்டு இருக்கு.
சரி ஏண்டா
எம்மா டிக்கெட் செக்கப் பண்ண ஒரு வெள்ளக்கார பிள்ளை வருது.
விளக்கரப்புல வருது?
வந்து என்ன கேட்டா?
என்ன கேட்டா?
வாட்டுன்னு கேக்கா. What
வாட்டா வாத்தா
what குத்துப்பட்ட what what அப்படி கேட்கா.
குத்து படுபடி குத்து படுபடி அவரை குத்து இல்லதான்.
நான் என்ன கேட்டேன்?
என்ன கேட்ட?
இது வார்த்தையில கோழி குஞ்சுன்னு கேட்க.
கோழி குஞ்சுன்னு கேட்ட.
மறுபடியும் என்ன கேட்கா?
என்ன கேட்டா?
ஏன் man what is your name அப்படின்னு கேட்கா.
சரி
ஏமா உனக்கு அறிவு இருக்கா?
நீ என்ன கண்ண அறிவு இருக்கா?
ஆளு முகர கட்டிய மாதிரி அப்படி கேட்டு கேட்க.
மூஞ்ச பாரு. சரி என்ன கேட்டாங்க?
மறுபடியும் என்ன கேட்டா? மேல இங்க பார்த்து சும்மா இருந்தாலா துப்பாக்கியை தூக்கிட்டு வச்சுட்டா, நெத்தியில வச்சுட்டா.
என்ன சொன்னாங்க? இடத்துல நெத்தியில வச்சுட்டா.
நெத்தியில வச்சு என்ன கேட்கான்?
என்ன கேட்டா?
ஏ மேன் ஏ மேன், ஏப்ரலுக்கு அடுத்த மாசம் என்ன மாசம்?
சரி நீ என்ன சொன்ன?
ஏன் பட்டி பார்த்தா ஒன்னாப்புல 9 வருஷமே.
அம்மா நீ என்ன சொன்ன?
நான் சொல்லுவேனா? நான் திரு திருன்னு முடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி
நீ சொல்லுதியா உன்னை சொல்றட்டான்னு கேட்கா.
சுடட்டாங்க அக்கா.
பயத்துல என்ன செஞ்சேன்?
நீ என்ன செஞ்ச?
பக்கத்துல ஆட்டுக்குட்டி வச்சிருந்தேன்.
சரி
பயத்துல என்ன செஞ்சேன்?
நீ என்னப்பா செஞ்ச?
என்ன செஞ்சேன்?
என்ன செஞ்ச?
ஆட்டுக்குட்டி தொண்டை நெரிச்சிட்டேன்.
நெரிச்சிட்ட.
அது வலி தாங்க முடியாம மேல கத்துச்சு.
ஆமா
அப்பதான் தெரியும் ஏப்ரலுக்கு அடுத்த மாசம் மே மாசம் கேட்டு.
மே மாசம்
நேரம் எங்க அத்தை வீட்டுல போய் இறங்குது.
இறங்கி என்னாச்சு?
இறங்கணும் வரல. எம்மா எங்க அத்தை எங்க மாமன் சும்மா இருக்காங்களா?
ஏன் என்னப்பா செஞ்சாங்க?
தினமா போட்டு அடிக்காங்க, தினமாவை போட்டு அடிக்காங்க.
தினமா அப்படி இடிக்காங்களா? எதுக்கு?
மரணம் வந்திருக்காங்க கேட்டு தினமா ஓடிச்சு கொடுக்காங்க.
ஓ மரமும் வந்திருக்காங்க. ஆமா ஆமாப்பா நீ திம்பியா?
நான் பெரிய மானஸ்தம்லா, நான் திம்பனா? வெக்கப்பட்டு மொட்டை மாடியே படுத்துட்டேன்.
படுத்துக்கிட்ட.
நைட்டு சாம 1 மணி இருக்கும்.
ஆமா 1 மணிக்கு என்ன செஞ்ச?
சாம 1 மணி இருக்கும். எப்படி வருது?
எப்படி வருது?
எங்க அத்தை மகன் மேல ஒரு கனவு.
எப்படி வருது?
எப்படி வருது தெரியுமா?
போட்டு போடு.
போட்டு பார்ப்போம். நான் பிரபா போட யோசனை பண்ணிக்கிறது.
ஆமா நீ தான் போடு. நீ போடு, சும்மா போடுரு.
நாம யோசனை பண்ணிக்கிறது.
ரோசனை பண்ண போறியோ?
ஆமா.
ஏ மாமா உன்னத்தான் நின்னாகதா எப்பத்தான் கண்ணாலும் சொன்னாகதா, ஒரு தேக்கல செஞ்சது போல உன் தேகம் அம்மாடி, உன் தோளில சாஞ்சது போல ஒரு எண்ணம் தாடி, மாமா ஒன்னத்தான் நின்னாகாதா, எப்பத்தான் ஒன்னாலும் சொன்னாகாதா. ஏன் தோளில நீ சாயணும், முந்தானைய நான் போடணும், தாய் போல நான் தாலாட்டணும், கண்மூடி நீ தூங்கணும், நீ மட்டும் பார்க்கத்தான் நானும் மாலானே, நான் மட்டும் பார்க்கத்தான் நீயும் நீயானே. மாமாவாகல் பட்ட மண்ணெல்லாம் பொன்னாச்சி, உன்னோட நாட்கள் தான் நெஞ்செல்லாம் பூவாச்சி. தினராத்திரி நாம் படு பாட்டு ஒரு பாட்டா கேளையா, தினராத்திரி நாம் படு பாட்டு ஒரு பாட்டா கேளையா. ஏ மாமா ஒன்னத்தான் நின்னாகாதா, எப்பத்தான் என்னாலும் சொன்னாகாதா. தண்ணீரிலே நீராடினா அங்கேயும் நீ போராடுற, ஏன் பாட்டுக்கு நீ பாடினா பின் பாட்டையே நீ பாடுற. கண்ணால பார்த்தாதான் காயம் உண்டாகும், கையாலே நீ தொட்டா தேகம் என்னாகும். ஆத்தோரம் காத்தாக மேல வீசாத, அம்மாடி மாறா போ காத்தோடு வாங்காத. ராத்திரி நாம் படு பாட்டு ஒரு பாட்டா கேளையா, தினராத்திரி நாம் படு பாட்டு ஒரு பாட்டா கேளையா. ஏ மாமா ஒன்னத்தான் நின்னாகாதா, எப்பத்தான் என்னாலும் சொன்னாகாதா.
உடனே என்னாச்சு?
என்னாச்சு?
மணி 1 மணி ஆகுது.
1 மணி ஆகுது.
கரெக்டா 1 மணி ஆகுது.
சரி, காத்தடிக்க தொலைக்கி அவருக்கு இருக்கான் இல்ல, அவருக்கு இழுக்கு என்னது இருக்குங்களே.
எம்மா காத்து அடிக்க தினமா வாசம் மூக்க தொலைக்கி நேரம் எந்திரிச்சேன். என்னது இருக்கு? நல்லா இருப்பிய நீங்க சொல்லுவிய. அங்க இருந்து யாராச்சும் வந்து அது சுத்தம் இது சுத்தம்னு கேட்பாங்க.
ஆமா,
நல்லா இருப்பனே, சக்கரை தொட்டு கும்பிடுதேன். சரி கேளுமா. உடனே என்னாச்சு?
என்னாச்சு?
நேரம் வாரேன். எங்க வரேன்?
எங்க வர்ற?
எங்க அத்தை வீட்டு உரலு பெரிய உரலு.
உன் அத்தை வரல, பெரிய வரல, அத்தை வீட்டு வரல, உங்க அத்தை வரல.
ஆமா, அத்தை வீட்டு உரலு பெரிய உரலு.
அப்படி விவரமா சொல்ல.
ஏம்மா ஒரு கையை ஓட்டுனு ஒரு நக்கு நக்குன்னு சூப்பரா இருந்துச்சு.
சரி. நக்கிட்ட. என்னத்து?
தெனமாவு.
ஓ தெனமாவு.
ஆமா.
சரி.
ரெண்டு கையை ஓட்டுனேன் ஒரு நக்கு நக்குன்னு.
ஓட்டுன. நக்கிட்ட.
ஆமா.
சரி.
அதோட டேஸ்டா இருந்துச்சு.
சரி.
பார்த்தேன், நம்ம விரல விட்டோம் ஆய்க்கப்படாது.
என்ன செஞ்ச? தலைய விட்டு நக்கிட்ட.
தலைய விரல ஓட்டிட்டேன், எடுக்க முடியுமில்ல, தலை வர மாட்டுக்கு.
சரி. ஆமா. வர மாட்டுக்கு.
அம்மா நான் போட்டுக்க வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி.
ஆமா.
உடனே என்ன ஆச்சு?
என்னாச்சு?
எப்படி போட்டு கனவு காங்கியா? என்ன கனவு? என்னப்பா எங்க போகணும்? அப்ப என்ன மசருக்கு வந்த உள்ள? எதுக்கு வந்த?
குறைய முடிச்சுட்டு தான் போகணும்.
உன்னை யார் வர சொன்னா? நான் உன்னை வர சொன்னா? கேளுமா. எம்மா நான் போட்டுக்க வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி.
எப்ப போடப்பா வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி.
சிவகாமி நினப்பினிலே பாட சொல்ல மறந்து விட்டேன் அடியாத்தி வாத்தியாரே. பாடம் சொல்ல மறந்ததென்ன சிவகாமி நினப்பினிலே பாடம் சொல்ல மறந்து விட்டேன் அடியாத்தி வாத்தியாரே. பாடம் சொல்ல மறந்ததென்ன முக்கனியே சக்கரையே ஒத்தையில நிக்கிறையே. வந்து ஒட்டிக்கோ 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 என்ன கட்டிக்கோ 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 சிவகாமி நினைப்பினிலே பாடம் சொல்ல மறந்து விட்டேன். ஆலமரக்கிளி அன்னாடு என்னோடு பேசுமா இல்லையேசுமா, அத்தங்கரையில அத்தானே முத்தோடு கூடுமா விட்டு வேண்டுமா, சோழகிளி பேச்ச கட்டாயம் தட்டாம கேட்கவா அள்ளி பார்க்கவா, காலங்கடத்தாம கையோடு கையாக சேர்க்கவா மய தீக்கவா, போதும் பேசி மழை வீசி இந்த மனசுல போதைய ஏத்தாதே, ராசி நல்ல ராசி நம்ம பொறுத்தத்தை நீ வந்து மாத்தாதே, வந்து ஒட்டிக்கோ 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 என்ன கட்டிக்கோ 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 அடியாத்தி வாத்தியாரே. பாடம் சொல்ல மறந்ததென்ன சிவகாமி நினைப்பினிலே பாடம் சொல்ல மறந்து விட்டேன். காதல் கடுதாசி கண்ணால இந்நேரம் போட்டது வந்து சேர்ந்தது, கோடி களத்திட கும்மாளம் தோணுது பொண்ணு நானது.
தேனு தேனம்மாவை திங்காம நின்னாத தாங்குமா, பசி நீங்குமா, தேட கேடைக்கார பொன்னார கையில் சேருமா, விட்டு வேண்டுமா, பேசி மழை வீசி இந்த மனசுல போதையை ஏத்தாதே, ராசி நல்ல ராசி நம்ம பொருத்தத்தை நீ வந்து மாத்தாதே, வந்து ஒட்டிக்கோ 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 என்ன கட்டிக்கோ கட்டிக்கோ கட்டிக்கோ, அடியாத்தி வாத்தியாரே பாட சொல்ல மறந்ததெல்லாம் சிவகாமி நினப்பினிலே பாட சொல்ல மறந்து விட்டே. பரவாயில்ல பொம்பளை பிள்ளை. உடனே என்னாச்சு?
அம்மாச்சி ஏண்டா வெள்ளை சட்டை
அம்மா நான் போடுறது வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி. நான் வந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன்?
கணக்கு முடிச்சு விடு, கணக்கு முடிச்சு விடு.
வாங்க அண்ணா, அண்ணா வாங்க, நல்லா இருக்கீங்களா? வேலை முடிஞ்சுட்டா?
ஏம்மா
அவன் தோரணை காட்ட வந்திருக்கான்.
சவுண்ட பத்துக்கோ.
கேளுமா.
வாய் வாய்
ஆமா, இருந்த மாப்பிள்ளையும் போய் சொல்லிட்டாங்களே, என்ன செய்ய, நாய் நொட்டும். சரி இருக்கட்டும், அது இருக்கட்டும், கதையை கேளு.
சொல்லு என்னாச்சு?
உடனே என்னாச்சு? அம்மா நான் போடுறது வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி, வேட்டி அவுந்து போச்சு.
சரி வேட்டியா வந்துட்டா.
ஆமா, வேட்டி அவுந்து போச்சு.
சரி வேட்டியா வந்து போச்சு.
காலைல மணி 5 மணி ஆகுது.
காலை 5 மணி ஆகுது.
எத்தனை மணிக்கு தலையை ஓட்டினேன்?
எத்தனை மணிக்கு ஓட்டுன?
1 மணிக்கு ஓட்டின தலை 5 மணி வரை மாடியில துடிச்சுக்கிட்டு கிடக்கேன், துள்ளிட்டு கிடக்கேன், துள்ளிட்டு கிடக்கேன்.
1 மணிக்கு ஓட்டுன. சரி துடிச்சிட்டு கிடக்க, துள்ளிக்கிட்டு கிடக்கியா?
துள்ள துள்ள என் வேட்டி அவுந்து போச்சு.
அவுந்து போச்சு.
5 மணிக்கு மாமா வாராரு, பால் கறக்க வாராரு.
எதுக்கு வராரு? ஓ, பால் கறக்க வராரு.
எங்க மாமனுக்கு பகல்லே பசுமாடு தெரியாது, நைட்ல எரும மாடு தெரியுமா?
சரி அது தெரியாது.
தெரியாது.
ஆமா என்னெல்லாம் கொண்டு வராரு?
என்னெல்லாம் கொண்டு வராரு? செம்பு, விளக்கெண்ணெய்.
செம்பு, விளக்கெண்ணெய் எதுக்கு?
சொல்லுத பிறகு செம்பு, விளக்கெண்ணெய் எல்லாத்தையும் கொண்டு வருவாரு.
செம்பு விளக்கெண்ணெய். ஆ சரி எதுக்கு?
எதுக்கு? பால் கறக்க.
பால் கறக்க.
எம்மா பக்கத்துல வந்து உட்கார்ந்தாரு, அப்படியே தடவுவார்.
ஏண்டா உட்கார்ந்த உடனே
எப்படி வா எப்படியே இங்க வா வா சொல்லுதாங்க வா. அதுக்கு நான் என்ன செய்ய? அடி அத்த மகரத்தி நீ செய்வங்கிட்ட தெரியும். பரவாயில்ல கேளு. உடனே என்னாச்சு?
என்னாச்சு?
எம்மா சலப்புன்னு தண்ணியை தெளிக்காரு.
ஏண்டா சரப்புன்னு எதுல தெளிக்காரு?
கேளு. ஆமா, சலப்புன்னு தண்ணியை தெளிக்கார்.
சரி
ரெண்டாவது விளக்கணையை தேடுவார்.
விளக்கெண்ணெய் எதுக்கு தருதாரு?
உருவதுக்கு இப்ப மடம் உருவதுக்கு பார்த்தேன்.
என்னத்தப்பட்டு அப்படி விவரமா சொல்லு. பார்த்த அம்மா சரி எது பெருசு?
மானம் பெருசா உயிர் பெருசா, ரெண்டுல எது பெருசு? மானம் தான் பெருசு.
இந்த மாப்பிள்ளை கூப்பிடுப்பா.
நாங்க வரமாட்டோம். உண்ட கண்ணே மோசமான ஆளு, அவனை நம்பாத. கேளு. உடனே என்னாச்சு?
என்னாச்சு?
மானம் தான் பெருசுன்னு கேட்டு அன்னைக்கு பிடிக்க உடனே வந்தான்.
சரி என்ன
இன்னைக்கு மெட்ராஸ் பக்கம் பார்க்கல, எட்டி பார்க்கல.
பாக்கல, எட்டி பாக்கல.
உன் பொண்ணு வேண்டாம், உன் தினமாவும் வேண்டாம், உன் உரலையும் எனக்கு வேண்டாம்.
உன் பொண்ணு வேண்டாம், உன் தினமாவும் வேண்டாம், வேண்டாம்மா, அதோட போ, செத்துரு.
அதோட போனேன், அதோட செத்தேன். அது போன போகட்டும். நல்லா இருக்கியா?
இவரு ஏக்க வந்தா புழுக்கு புழுக்கு உட்காருதாரு.
அவனுக்கு வந்து குடும்ப மூலம்.